ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பூசணிக்காய் குழம்பு வைப்போம் லஞ்சுக்கு. இது ஒரு கிண்ணத்தில் இந்த பூசணிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை மிக்சியில் சும்மா லைட்டாக பல்ஸ் மாதிரி ஒரு லைட்டாக அடித்து அதே உள்ளே போட்டுடலாம். மையாக அடிச்சிடக்கூடாது. மூணு தக்காளி, மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக எலுமிச்சை சைஸ் புளியை எடுத்து அதை நனைய வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துருக்கு. அதையும் உள்ளே ஊற்றிடலாம். தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மசால் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுற வீட்டிலே அரைச்ச மசால் பொடி தான். இதில் நாங்கள் எல்லா இதுவும் போடுவோம். மஞ்சள், சோம்பு, சீரகம், துவரம்பருப்பு, அரிசி எல்லா இதுவும் போடுவோம். அதனால் இது போட்டாலே போதும். இதுக்கு தேவையான உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வேகட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பூசணிக்காய் குழம்புக்கு பட்டாணி பொரியல் வச்சுருக்கேன். இது பச்சை பட்டாணி குக்கரில் வச்சு மே பொடி எதுவும் போடாமல் குழந்தைங்களுக்காண்டி மிளகு பொடி போட்டு பொரித்து வச்சுருக்கேன். இது சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. ஈர நேரத்தில் சளி எதுவும் பிடிக்கும்னு நான் பொடி எதுவும் குழந்தைகளுக்கு அதிகமாக போட மாட்டேன். மிளகு பொடியை தான் அதிகமாக தூவி அதுகளுக்கு கொடுக்குறது. அதனால் இது மிளகு பொடி போட்டு ஒரு இடம் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸ்நாக்ஸுக்கு வெள்ளை சுண்டல் போட்டு குக்கரில் வேக வச்சு நாலு விசில் வச்சு இறக்கிருக்கு. தாளித்து போட்டு ஸ்நாக்ஸு நல்லா வெந்துருச்சு. இப்போது தேங்காய் அரைச்சி ஊற்றிடுவோம். தேங்காவோட ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு அரைச்சி அப்படியே அதில் ஊற்றிடலாம். இப்போ இதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். அதுக்கு கடாயில் இது சின்ன கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கு, ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும், அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம். இது மணத்தக்காளி வத்தல். இது தாளிக்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டோம்னா நல்லது. இது மாதிரி கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும் அதை போட்டுக்கலாம். நாலஞ்சு சின்ன வெங்காயம் பொடிசாக நறுக்கிருக்கு.
கொஞ்சமாக கருவேப்பிலை, வத்தல். சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.